பாமரன் யூடியூப் சேனலில் பாலியல் குறித்து தொடர்ந்து காணொளிகளை பதிவிடலாம் என்று எண்ணுகிறேன். இதற்காக தனியாக செக்ஸ் எஜுகேஷன் என்கிற பிளேலிஸ்ட்டை உருவாக்கி ஒவ்வொரு காணொளிகளையும் அதில் தொடர்ச்சியாக இடம்பெறும்படி பதிவு செய்ய இருக்கிறேன். தங்கள் பார்க்க விரும்பும் பட்சத்தில் பிளேலிஸ்டில் செக்ஸ் எஜுகேஷன் என்கிற பிளேலிஸ்டில் என்னுடைய பாலியல் தொடர்பான காணொளிகளை நீங்கள் காணலாம். மேலும் பாலியல் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை கருத்து பெட்டக பகுதியில் பதிவு செய்யுங்கள். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். தேவைப்பட்டால் காணொலியாகவும் பதிவு செய்வேன். எந்த ஒரு இடத்திலும் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பெயரோ எதுவும் குறிப்பிடப்படாது. மனித வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு நிகழ்வு என்பது பாலியல், அதாவது செக்ஸ் என்பதாகும். பாலியல் உறவு இல்லாமல், செக்ஸ் உணர்வு அல்லது செக்ஸ் உறவு இல்லாமல் மனித குலம் தழைக்க முடியாது. ஏன்? உலகில் எந்த ஒரு உயிரினத்திற்கும் பாலியல் உணர்வு என்பது உண்டு. அதன் மூலம் பாலியல் உறவு என்பதையும் அது ஏற்படுத்தி கொள்கிறது. அதன் மூலம் தங்களுடைய சந்ததியினரை பெருக்கிக் கொள்ளுகிறது. இது அனைத்து உயிரினங்களுக்கும் பொருந்தும். வள்ளுவரே கூட தன்னுடைய திருக்குறளில் காமத்திற்கென்று தனியாக குறள் இயற்றி அதற்கென்று ஒரு தலைப்பிட்டு ஒதுக்கியிருக்கிறார். இன்பத்துப்பால், அதாவது காமத்துப்பால் என்று நாம் அதை அறிந்து கொள்ளலாம். நன்றாக வளர்ந்த அறிவியலில் முன்னேற்றம் கண்ட உலகின் பல்வேறு வளர்ந்த நாடுகளில் காமம் என்பது அங்குள்ள மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையையும் ஏற்படுத்துவது இல்லை. அவர்களுடைய காமம் என்பது சாதாரண மனிதர்களுக்கு ஏற்படும் ஒரு பசி, ஒரு தூக்கம், இருமல், தும்மல், சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது போன்று காமமும் ஒரு உணர்வு, அவ்வளவுதான் அவர்களுக்கு. பசி, தூக்கம் என்கிற உணர்வுகள் ஏற்படும் பொழுது அதை நாம் எப்படி பெரிதாக கருதுவதில்லையோ அதுபோலவே காமம் என்கிற உணர்வையும் நாம் கருத வேண்டும். அதை ஒரு மறைபொருளாகவோ அருவருக்கத்தக்க செயலாகவோ கூச்சப்படக்கூடிய ஒரு செயலாகவோ நாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அறிவியலில் நன்கு வளர்ந்த நாடுகளை நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனித்து பார்த்தால் தெரியும், அவர்களுடைய காமத்தின் தேவை என்பதை பசி தூக்கம் போன்று தேவைப்படும் நேரங்களில் தீர்த்து கொண்டு அதற்கு அடுத்த நிலையாக தங்களுடைய சிந்திக்கும் திறனை வளர்ச்சிகளை நோக்கி சிந்திக்க தொடங்கி விடுகிறார்கள். அப்படி சிந்தித்து முன்னேறிய நாடுகள்தான் அறிவியலில் பல்வேறு புதிய புதிய கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்து இன்று உலகில் பொருளாதாரத்திலும் அறிவியலிலும் முன்னேறிய பல நாடுகளாக, வளர்ந்த நாடுகளாக காட்சியளிக்கின்றன. ஆனால் நம் நாட்டை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. காமம் என்பது ஒரு குற்ற செயலாகவும் வெளிப்படையாக பேசினால் அது ஒரு தவறான அசிங்கமான ஒரு நிகழ்வாகவும் அந்த பேசக்கூடிய நபரை ஒரு அருவருக்கத்தக்க நிலையில் பார்ப்பதாகவும் அமைகிறது. ஆனால் நம் நாட்டில்தான் பாலியல் தொடர்பான குற்றங்கள் எண்ணிலடங்கா குற்றங்கள் நடந்து வருகின்றன. காமம் குறித்த ஒரு தெளிவான புரிதல் நம் மக்களிடம் இல்லை. பாலியல் கல்வி என்பது மிகவும் அவசியமான ஒன்று என்று நான் கருதுகிறேன். பள்ளியிலேயே பாலியல் கல்வியை பாடத்தின் பாடமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது கூட என்னுடைய கருத்தாக இருக்கிறது. பாலியல் கல்வி என்பது ஆபாச படங்கள் பார்ப்பது அல்ல. நமக்கு ஏற்படும் பாலியல் உணர்வுகளை எப்படி நாம் புரிந்து கொள்வது? ஆணுக்கு ஏற்படும் உணர்வு அதே போலவே பெண்ணுக்கும் ஒரு பாலியல் உணர்வு என்பது இருக்கும். ஆணின் காம உணர்வு, பெண்ணின் காம உணர்வு என்று பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இருவருக்கும் உணர்வு என்பது பொதுவான ஒன்றுதான். இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய உணர்வுகளை சரியான முறையில் எப்படி வெளிப்படுத்தி தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது என்பதை விளக்குவதுவே பாலியல் கல்வி என்பதாகும். அதன் முதல் கட்டமாக நாம் சில நிகழ்வுகளை உங்கள் முன் விளக்க விரும்புகிறேன். சாதாரண நேரங்களில் காம உணர்வு ஏற்படுவது சரியா தவறா? இது பலருடைய சந்தேகம். சாதாரண நேரங்களில் என்றால் பொது வழிகளில் என்று கூட வைத்து கொள்ளலாம். ஒரு பேருந்து பயணத்தில், ஒரு ரயில் பயணத்தில் பயணிக்கும் பொழுது ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்த்தால் இயல்பாக ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு காம உணர்வு. இது இயல்பான ஒன்று. இது சரியா தவறா என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
சிலருக்கு இது போன்ற பொதுவெளியில் காம உணர்வு ஏற்படும் பொழுது நாம் ஏதோ தவறு செய்வது போலவும் ஒரு பாவ செயலை செய்வது போலவும் ஏதோ குற்ற செயலில் ஈடுபட்டு விட்டது போலவும் கருதி மனதுக்குள் புழுங்கி தேவையில்லாத மனக்கவலைக்கு ஆளாகிறார்கள். இது தேவையில்லாத ஒன்று. எப்படி பசி தூக்கம் வரும்பொழுது அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிறீர்களோ அதுபோலவே இது போன்ற பொது இடங்களில் காம உணர்வு ஏற்படும் பொழுதும் அலட்டிக்கொள்ளாமல் இயல்பாக இருங்கள். அது வரும் போகும். அதுபோன்ற ஒரு உணர்வு நமக்குள் ஏற்படவில்லை என்றால்தான் நாம் கவலைப்பட வேண்டும். நமக்குள் ஏதோ பிரச்சனை இருக்கிறது, அதனால்தான் அது போன்ற உணர்வுகள் நமக்கு ஏற்படவில்லை என்று நாம் நினைத்து வருத்தப்பட வேண்டும். இது பெண்ணுக்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும். ஆகவே இது போன்ற சமயங்களில் அதை ரசியுங்கள், மாறாக வெறுக்காதீர்கள். உங்களையும் தேவையின்றி மனக்கவலைக்குள் ஆட்படுத்தி வருத்தி கொள்ளாதீர்கள். இப்பொழுது நாம் ஒரு சில சந்தேகங்களுக்கு விடை காணலாம். பலருக்கும் இருக்கும் சந்தேகம்தான் இது. உடலுறவின் போது ஆணுக்கு ஆணுறுப்பின் அளவு நீளம், அதாவது ஆணுறுப்பின் அளவு முக்கியமா, ஏன் முக்கியம், ஏன் முக்கியம் இல்லை என்பதை அறிந்து கொள்ள பலருக்கும் ஆர்வமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இது இந்த சந்தேகம் ஆணுக்கும் உண்டு. தன்னுடைய ஆண்குறி சிறியதாக இருப்பதாக எண்ணி கவலைப்படும் ஆணும் உண்டு. பெண்களுக்கும் இதே சந்தேகம் உண்டு. ஆண்குறியின் நீளம் நீளமாக இருந்தால்தான் நம்மை நன்றாக திருப்திப்படுத்த முடியும் என்று எண்ணி இருக்கக்கூடிய பெண்களும் உண்டு. ஆனால் இது முற்றிலும் தவறான ஒன்றாகும். ஆண்குறியின் நீளம் என்பது முக்கியம் அல்ல. குறிப்பாக பெண்கள் ஆண்குறியின் நீளம்தான் முக்கியம் என்று எண்ணும் எண்ணுபவர்கள் குறைந்த வயதினராக வயது வயதை உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு முழுமையாக செக்ஸை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக பதினெட்டு முதல் ஒரு இருபது இருபத்தி ஒரு வயது வரை உள்ள பெண்களுக்கு இது குறித்த சந்தேகங்கள் இருக்கக்கூடும். அவர்களுக்கும் இதுதான், ஆண்களுக்கும் இதே பதில்தான். ஆண்குறியின் அளவு என்பது உடலுறவின் பொழுது முக்கியமானது அல்ல. உடலுறவின் பொழுது சில பல முன் விளையாட்டுக்கள் மூலம் ஆண் பெண் இருவரும் உணர்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டு முத்தமிடுதல், தழுவுதல் உள்பட பல்வேறு நிலைகளில் தங்களுடைய உணர்வுகளை பரிமாறிக்கொண்டு உடலுறவில் ஈடுபடும் பொழுது இன்பத்தை இருவரும் அனுபவிக்கிறார்கள். இதில் பெண்ணுக்கு இன்பம் என்பது பெண் குறியின் முன் பக்கத்தில், அதாவது ஆண்குறியின் நீளம் முக்கியமில்லை என்று ஏன் குறிப்பிடுகிறேன் என்பதற்காக இதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உணர்வு நரம்புகள், அதாவது இன்பத்தை உணரும் நரம்புகள் பெண்களுக்கு பெண் குறியின் முகப்பு பகுதியிலேயே அமைந்திருக்கிறது. உடலுறவின் பொழுது அவங்களுடைய இன்ப நிலையை இந்த நரம்புகள் தான் அவர்களுக்கு எடுத்துரைக்கிறது. இதில் ஆண்குறியின் நீளம் என்பது பிரச்சனையே கிடையாது. பெரிது சிறிது என்கிற எந்த இதுவும் இல்லாமல் உடலுறவின் போது பெண்கள் இந்த இன்பத்தை சுகமாக அனுபவிக்க முடியும். ஆகையால் இது குறித்து ஆண்களும் கவலைப்பட தேவையில்லை. தன்னுடைய ஆண்குறி சிறியதாக இருக்கிறது என்று கவலைப்படும் நண்பர்களுக்கு நான் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். காமத்தை ஆண் பெண் இருவரும் இருவரும் ரசித்து ஒருவருக்கொருவர் விரும்பும் விரும்பும் வகையில் நடந்து கொண்டு இன்பமாக அனுபவியுங்கள். அதன் மூலம் தங்களுடைய அனுபவங்களை சிறப்பாக கற்றுக்கொண்டு தங்களுடைய இனிய இல்லறத்தை இனிதாக்கி கொள்ளுங்கள். இது குறித்து கவலைப்பட்டு தங்களுடைய அற்புதமான தருணங்களை இழந்து விடாதீர்கள் என்பது மட்டுமே நான் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலைப்புடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நான் பதிவேற்றம் செய்யும் காணொளிகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் வகையில் அது அமையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.